வாங்க, இந்த சூப்பரான மீல் மேக்கர் பட்டாணி சால்னா எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்குள்ளே போகலாம் வாங்க. ஹாய் வீவர்ஸ், ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பாருங்க பச்சை பட்டாணி வேக போட்டிருக்கேன். பச்சை பட்டாணியும் மீல் மேக்கரையும் வச்சு இட்லி தோசைக்கு ஒரு குருமாவும் சொல்லலாம், சால்னான்னு சொல்லலாம். எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். பச்சை பட்டாணி உப்பு மஞ்சள் பொடி மட்டும் போட்டு வேக வச்சுருக்கேன். இது நல்லா வேகட்டும். இப்போ பாருங்க, நான் ஒரு கடாயை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. அதில் சோம்பு, கொஞ்சம் கடுகு உளுந்து. இப்போ பாருங்கள், இதில் ஒரு சின்ன பட்டை, ஒரே ஒரு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை. இது நல்லா கொஞ்சம் வெடிக்கவும் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் கீறி போட்டிருக்கேன். பாருங்க, இப்போ இதுலேயே வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் நறுக்கியிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம், ரெண்டும் சேர்ந்து தான் போட்டுக்கிறேன். நல்லா அப்போ தான் நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் நமக்கு நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம், 2 தக்காளி. இது கொஞ்சம் நல்லா வதங்குறதுக்கு நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கும் போது உப்பு போட வேண்டாம். தக்காளி வதங்குறதுக்கு உப்பு போட்டோம்னா தக்காளி உள்ள இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே வந்து நல்லா வதங்கிரும். இப்போ பாருங்கள், தக்காளி நம்மளுக்கு கொஞ்சம் வதங்கிருச்சுங்க. இதில் கொஞ்சம் இஞ்சி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா அதை எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான மசாலா நம்ம போட்டுடலாம். இப்போ பாருங்க, நான் குழம்பு மிளகாய் தூள் ஒரு 2 கரண்டி போட போகிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தக்கன நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் போடலைன்னா மல்லிப்பொடி, வத்தல் பொடி அந்த மாதிரி நீங்கள் தனித்தனியாகவும் போட்டுக்கலாம். இதோடு நான் கொஞ்சம் நம்ம கறி குழம்பு பொடி இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் ஒரு ஸ்பூன் போட போகிறேன். பாருங்கள், கறி குழம்பு பொடி நல்லா இதை இந்த எண்ணெயில் நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கலாம்.
கிண்டி விட்டுட்டு நம்ம பட்டாணி எடுத்து இதில் போட்டுடலாங்க. இப்போது பட்டாணி நம்ம இதில் எடுத்து போட்டோம். ஏற்கனவே பாதி வேக்காடு பட்டாணி வெந்திருக்குங்க. இது நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ இந்த மீல் மேக்கரை நம்ம வெந்நீரில் போட்டு நல்லா எடுத்து பிழிஞ்சிட்டு கட் பண்ணால் கட் பண்ணி போட்டுக்கலாம், அப்படியே போடனாலும் போட்டுக்கலாம். நம்ம முதல்ல வெந்நீரில் போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா எண்ணெய் சுற்றி எண்ணெய் கசிஞ்சிருச்சு பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம மீல் மேக்கரும் பாருங்கள், நல்லா தண்ணியில் போட்டு நல்லா பெருசு பெருசாக ஆயிடுச்சு பாருங்கள். இது நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, பூரா போட்டேங்க. நல்லா இது பாருங்கள், நம்மளுக்கு புது பேக்கிங் அப்படின்னா தான் சோயா பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா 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 சாஃப்டாக ஆயிரும். நம்ம தண்ணியில் போட்டு எடுத்து வச்ச உடனேமும். உங்களை பழைய பேக்கிங் வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி ரஃப்பாகவே இருக்கும். நான் பெரும்பாலும் என்ன செய்வேன்னா தண்ணியில் கொஞ்சம் ரொம்ப நேரமே போட்டுருவேன் வெந்நீரில், அது நல்லா சாஃப்டாயிரும். அப்போ தான் நம்ம அந்த ஜூஸ் எல்லாம் அது நல்லா அப்சர்வ் ஆகும். இல்லாட்டி ஒரு மாதிரி அது அந்த அதனுடைய வாசம் அப்படியே இருக்கும், வாசமே போகாது. இதுன்னு நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு நல்லா இதாகிக்கிறோம். இப்போ இதில் நம்ம தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய், சோம்பு, முந்திரி இது மூணும் அரைச்சதுங்க ஊற்றி கொஞ்சம் தண்ணி எடுத்து ஊற்றிடலாம். பாருங்க, நம்மளுக்கு நல்லா இப்போ கொதி வந்துருச்சு. இப்போ மல்லி இலை போட்டு நல்லா ஒரு இது வந்து தேங்காய் ஊற்றினதுக்கப்புறம் ஒரு கொதி வந்தால் போதும். நல்லா ஒரு கொதி நல்லா வரவும் நம்ம இதை உப்பு இருக்கான்னு சரி பார்த்துக்கோங்க. இந்த சமயம் உப்பு வேணால் போட்டுக்கலாம். நமக்கு இப்போ சூப்பராக குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோஸ் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.